சார், இப்போ இதுல மாட்டு சந்தைன்னு சொன்னீங்க. அப்போ பொதுவாகவே இப்போ திருவிழாக்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது ஒரு வியாபாரம் நோக்கில தான் சொல்லப்படுறோம் நாம.
நோக்கில் இருக்கும்.
அப்போ இந்த மாட்டு சந்தையால் தான் இந்த திருவிழா உருவாகணும் அப்படின்ற நோக்கில் நம்ம எடுத்துக்கலாமா?
ஆமாம். இல்லை, அது என்னன்னா விஜயநகர காலத்தில் தான் திருவிழாக்களுக்குன்னு ஒரு தனித்த ஒரு அடையாளத்தை கொடுக்குறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஊர்களில் வந்து இந்த பாளையம், பேட்டை, சந்தை இதெல்லாமே கல்வெட்டுகளே வருது. இதெல்லாம் ஆரம்பிச்சிடறாங்க அவங்க காலத்தெல்லாம். கடை தெருக்கள் அப்போ தான் அவங்க காலத்து. அதுக்கு முன்னாடிலாம் சொல்கிறாங்கள வழியே நம்புற மாதிரி இருக்காது. ஆனால் இது நீங்கள் இப்போ கூட ஹம்பி போனோம்னா கடை தெருவே இருக்குது, ஒரு பெரிய தெருவே இருக்குது.
ஆமா.
இப்போ 1400கள்லேருந்து வச்சிங்கன்னா கூட, இல்லை கிருஷ்ணதேவராய காலம்னு வச்சிங்கன்னா கூட 550 600 வருஷம் ஆயிடுது. கடை தெருவே இருந்ததெல்லாம் அவங்க பண்ணியிருக்காங்க. வெளிநாட்டுகள்லேருந்து அங்கே வந்து அந்த கடை தெருவெலாம் நீங்கள் நேராக போனவங்க பார்த்துருப்பீங்க. அவங்க தான் வந்து என்ன பண்ணுறாங்க, பெரிய கோயிலை கட்டுறதும் அவங்க தான். அதை வந்து ஒரு வணிக நகரமாக மாற்றி இந்த திருவிழாவை பெருசாக்கி யானை குதிரைகளை வச்சு பண்ணுறது, அந்த கடைத்தெரு வணிக வீதிகளை உருவாக்குறது, அப்புறம் அந்த ஒவ்வொரு வணிகம் செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடியவங்களோட தெரு உருவாகிறதுல அந்த காலம் தான் அதிகம். இப்போ நம்ம 1000 வருஷத்துக்கு முன்னாடி திருவண்ணாமலை என்ன தெருன்னா ராஜராஜன் தெருன்னு இப்போ இருக்குது இல்லையா, அது 1000 வருஷமாகவே அந்த பேரில் இருக்குது. ஆனால் உங்களுக்கு வந்து இங்கே பாவோடும் தெரு, இல்லைன்னா இங்கே இந்த பக்கத்துலேயே இருக்குது வளையல்கார தெரு, இந்த மாதிரியான தொழில் சார்ந்த பிரிவுகள் எல்லாமே விஜயநகர காலத்துக்குலாம் நாயக்கர் காலத்துலேயும் வருது. அவங்க காலத்தில் என்ன பண்ணுறாங்க, இந்த திருவிழாவை பெரிய அளவில் பண்ணுறது, தேரெல்லாம் வைக்கிறது, தேர் வைக்கிறது, இழுக்கிறதுன்றதெல்லாம் ரொம்ப பெருசாக வர்றதுக்கு காரணம் அவங்க காலம்தான். அந்த காலத்தில் தான் திருவண்ணாமலை வந்திருக்கும். அதில் வந்து முக்கியமானது வந்து சந்தை. எப்பவுமே சந்தை தான். அந்த ஒன்று கூடல் அப்படின்றதுக்கு காரணமே வந்து பொருள் பரிமாற்றம் பண்ணுறது தானே. அப்போ சந்தையும் அந்த காலத்தில் விஜயநகர காலத்தில் ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பாக இருக்கலாம் அப்படிங்கிறது ஒன்று. இது பெரிய ஊர், பெரிய சந்தைங்கிறதுனால ரொம்ப காலமாகவே ரொம்ப கிலோமீட்டர் ரொம்ப தொலைவில் இருந்துலாம் இங்கே கொண்டு வந்து குதிரை உட்பட அரிய அந்த உயிரினங்கள் இங்கே கொண்டாந்து விற்றுருக்காங்கன்றது நம்ம இன்றைக்கி கூட பார்க்குறோம். ஆனால் அது விஜயநகர காலத்தில் ஏற்பட்ட ஒரு நிகழ்வாக தான் இருக்கணும் சந்தையோடது.
இந்த பெரிய கட்டுமான அமைப்பு இருக்கு இல்லைங்க சார். இப்போ நம்ம பெரிய கோயில் பார்க்குறோம் நாம.
ஆமாம், ஆமாம்.
இந்த கட்டுமான அமைப்புகள் எந்த நூற்றாண்டுல வந்து தொடங்கி எந்த நூற்றாண்டுல முடிஞ்சிருக்கும்?
இது வந்து எப்படி பார்க்கலாம்னா, இப்போ இருக்கிற கட்டுமானத்துலேருந்து நம்ம கொஞ்சம் டீகோடு பண்ணி நீக்கிக்கிட்டே போனால் எப்படின்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்க்குற கட்டுமானம் வந்து 25 ஏக்கரில் 4 பெரிய கோபுரங்கள், பெரிய பிரகாரங்கள், சுற்றுகள், அது உள்கோபுரம், உள்கோபுரம், கடைசியாக கருவறை. இது நம்ம எல்லாருக்கும் அந்த இருக்குது. இது வந்து 1500ல கிருஷ்ணதேவராயர் காலத்தில் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, இப்போ நம்ம பார்க்குற வல்லாள மகாராஜா கோபுரம் இருக்கு இல்லையா, அந்த கோபுரத்துலேருந்து தான் கோயில். அவர் காலத்தில் அவர் வந்தாருங்க இந்த ஊருக்கு. அவர் வரும்போது வல்லாள மகாராஜா கோபுரத்திலும் அது அந்த திருசுற்றோட தான் கோயில் இருந்தது. அப்போ அவருக்கு முன்னாடி இருக்கிற அந்த இப்போ இருக்கிற அந்த ஆயிரங்கால் மண்டபம், எதிரில் இருக்கிற தீர்த்தம், இந்த ராஜகோபுரம், இந்த 4 மற்ற 3 கோபுரம் எதுவும் கிடையாது அவர் காலத்தில். அவர் வந்து இங்கே வந்து இங்கே வந்து பார்க்குறாரு. இதையும் காஞ்சிபுரம் மாதிரி இங்கே ஒரு பெரிய கோயில், ஒரு ராஜகோபுரம் கட்டணும்னு ஆசைப்படுறாரு. யார்? கிருஷ்ணதேவராயர். அவர்கிட்ட அவங்க என்ன பண்ணுறாங்க, அது சம்மந்தமாக இந்த ஊருக்கு வந்து முதல்ல அவர் கேட்குறாரு. அப்போது வந்து இங்கே வந்து ஒரு நாட்டார் சபை ஒன்று இருந்தது. பெரும்பாலும் அந்த பெரிய நாட்டு சபைன்னு சொல்லுவாங்க, இல்லை சித்திரமேழி நாட்டு சபைன்னு ஒன்று இருந்தது. அது ஒரு 11ஆம் நூற்றாண்டுலேருந்து வந்தது நாட்டார் சபை. அந்த சபையோட நந்தவனம் வந்து இப்போ நம்ம சொல்கிற அந்த ஆயிரங்கால் மண்டபம் இருக்கு இல்லையா, அந்த முன்னாடி அந்த குளம் இருக்குது, அந்த ரெண்டும் சேர்ந்த மாதிரி ஒரு நந்தவனம் வந்து அந்த பெரிய நாட்டார் சபைக்குரிய இடம் அது. அந்த இடத்துல தான் கட்ட முடியும் ராஜகோபுரம் கட்டுறதுக்கு. இவர் கேட்குறாரு. யார்? கிருஷ்ணதேவராயர். அவர் கேட்டதும் அந்த பெரிய நாட்டு சபையில் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, இது எங்களுக்கு மட்டும் சொந்தம் இல்லை, இங்கே இருக்கிற 79 நாடுனா அப்போ இருந்த ஊர்கள், பெரிய பெரிய ஊர்லாம் நாடுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் 1900 கிட்ட நத்தம், நத்தம்னா குடியிருப்புகள், இவங்களுக்கும் சம்மந்தப்பட்டது இந்த இடம், இவங்களெல்லாம் நான் கேட்டு தான் உங்களுக்கு நாங்கள் அனுமதி கொடுக்குறது சம்மந்தமாக முடிவு சொல்ல முடியும்னு சொல்கிறாங்க. அவர் நல்ல முடிவு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு போகிற மாதிரி போயிடுறாரு. மீண்டும் அவரோட பிரதிநிதி ஒருத்தர் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு பிறகு வராங்க. இந்த இவங்களும் என்ன பண்ணுறாங்க, அதுக்கு இடையில எல்லாருக்கும் திருமுகம் அனுப்பின்னு சொல்லுவாங்க, ஆணை. இந்த மாதிரி வந்து கிருஷ்ணதேவராயர் நம்மகிட்ட கேட்டார், இடம் கேட்டுட்டு இருக்காரு, இது சம்மந்தமாக இன்றைக்கி நம்ம பேசி முடிவு பண்ணணும்னு சொன்ன பிறகு அந்த மாதிரி எல்லா நாட்டிலேருந்தும் வராங்க. அந்த நாடுனா எங்கன்னா தச்சூர் நாடு, பங்கள நாடு, பாராசூர் நாடுன்னு இந்த பகுதியில் இருக்கிற நாடு இருக்குது பாருங்க, ஆடையூர் நாடு, அண்ணா நாடுன்னு. இந்த நாட்டிலேருந்து எல்லா பிரதிநிதிகளும் வந்து உட்காந்து பேசி, ஒரு பெரிய மகாராஜா அவரே கேட்குறாரு, நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொன்னதும் ஒரு பரிவர்த்தனை பண்ணுறாங்க. சரி, நீங்கள் இவ்வளோ இடம் கொடுக்குறீங்க, அதே போல் உங்களுக்கு உங்கள் நந்தவனத்துக்கு இடத்துக்கு நாங்கள் வந்து எதிரிலேயே ஒரு 200 அடியில் தரேன்னு சொல்லி இப்போ இருக்கிற செவ்வாய் மடம் இருக்குது பாருங்க, அதுதான் மாற்று இடமா கொடுத்தது அவங்களுக்கு. யார்? அந்த பெரிய நாட்டு சபைக்கு. அவங்க வந்து ஒரு 200 அடி தள்ளி இப்போ சன்னதி தெருவில் இருக்காங்க. இந்த இடம் அவங்களுக்கு வந்து எழுதி கொடுத்துறாங்க. அது 275 அடிக்கு அந்த அகல நிகழ்த்தோட அந்த செப்பேட்டில் முழு விவரங்கள் சொல்கிறாங்க. அதை எழுதி கொடுத்துட்றாங்க. எழுதி கொடுத்த பிறகு தான் இவர் என்ன பண்ணுறாரு, இந்த ராஜகோபுரம் கட்டுறதுக்கு ஆரம்பிக்கிறாரு. அந்த தான் பெரிய கல்வெட்டு திருவண்ணாமலையில் 100 வரி இருக்குது அந்த கல்வெட்டு. அதில் ராஜகோபுரம், ஆயிரங்கால் மண்டபம், இந்த குளம், அதுக்கப்புறம் சமுத்திரம் ஏரியிலேருந்து தண்ணீர் வரத்துக்கு வழி, அம்மன் கோயிலுக்கு பொன் வேயிறது, அதுக்கப்புறம் கதவு அமைக்கிறதுன்னு ஒரு 20க்கும் கிட்ட என்னென்னு பட்டியல் போட்டிருப்பார் அந்த கல்வெட்டில். இதெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு அவர் அடுத்து போயிடுறாரு. அவருக்கு ஆசை என்னன்னா, அப்போ தான் காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயிலை அவர் கட்டி முடிச்சிருக்காரு. அதே போல் திருவண்ணாமலை கட்டணுன்ற ஆசை தான் இது வந்து கேட்டு இந்த நாட்டு சபையிலெல்லாம் கூடி ஒரு முடிவு பண்ணி இந்த இடத்த கொடுக்குறாங்க. அவர் கட்டினது தான் அந்த கோபுரம் ஆரம்பித்தது. அதை இவர் ஆரம்பித்தது வந்து 1514-15 இருக்கும். அவர் 29ல் இறந்துடுறாரு. அதன் பிறகு என்ன ஆச்சுன்னு தெரியல. அப்புறம் 1570க்கு பிறகு செவ்வப்ப நாயகர் தான் அதை கட்டி முடிக்கிறாரு. கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் அந்த கோயில் கட்டிட்டு இருந்தாங்களா, இல்லை நிறுத்தி வச்சுட்டு பின்னாடி ஒரு 10-20 வருஷம் கட்டினாங்களான்றது தகவல் இல்லை. ஆனால் செவப்ப நாயகர் தான் இந்த 11 நிலை கோபுரத்தை கட்டுறாரு. ஆனால் 11 நிலை கோபுரம் கட்டுறதுக்கான கல்வெட்டு சான்றுகள்லாம் இவரே கொடுத்துட்றாரு.
இடமெல்லாம் கிருஷ்ணதேவராயரே கொடுத்துட்றாரு.
கிருஷ்ணதேவராயர் கொடுத்தாரு.
அவர் காலத்தில் முடியல. அப்புறம் இவர் தான் கட்டி முடிக்கிறாரு. இவர் கட்டி முடிச்சது பற்றிய செய்திகள் அதே கோயில் ராஜகோபுரத்திலே பாடல் கல்வெட்டுகளாக வரும். அது வந்து ரொம்ப இந்த கோயில் எப்படி கட்டி முடிக்கிறாங்கன்னு அதை பார்த்துட்டு ஒருத்தர் வியந்து எழுதியிருப்பார் ஒரு பாடல் ஒன்று. அப்படியே மேகத்திரலேருந்து வந்து விழுந்த ஒரு ஆபரணம் மாதிரி இருக்குது இந்த கோயில் அப்படின்னு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா அது சில நேரம் மேகம் சூழ்ந்துருக்கும் கோயிலே கூட அந்த மாதிரி இருக்கும். அது ரொம்ப அழகான கோயில் கட்டினாங்கன்னு பின்னாடி பாடல் வரும். ஸோ இப்போ கிருஷ்ணதேவராயர் பார்க்கும்போது வல்லாள மகாராஜா கோபுரம் தான் இருந்தது. வல்லாள மகாராஜா கோபுரம் வரும்போது கிளி கோபுரம் அதுக்கு உட்பட்ட பகுதி மட்டும்தான் இருந்தது. அவர் வந்து என்ன பண்ணுறாரு, வல்லாள மகாராஜா அந்த ஒரு கோபுரமும் அந்த மூன்றாம் சுற்றுன்னு நினைக்கிறேன், அந்த திருச்சுற்று அமைச்சிட்டு அதில் வந்து அந்த கண்ட பேருண்ட பறவைகள் அந்த அந்த காட்சிகள் அவரோட அரசு சின்னங்கள் எல்லாம் அதில் வச்சிருப்பார். அது ஒரு முழு பக்கமும் வரும். அவரோட காலம் வந்து 14ஆம் நூற்றாண்டு, 1348லேருந்து 60 வரைக்கும் அந்த காலத்தில் வருவார். அவர் தான் இதை கட்டுறாரு. அப்போ அவர் காலத்தில் பார்த்தது வந்து கிளி கோபுரம் தான் இருந்தது. கிளி கோபுரத்தோட தொன்மையான கல்வெட்டு பார்த்தோம்னா 1100ல் வருது, 1200 வரைக்கும் குலோத்துங்க சோழனோட காலத்தில் வருது. அவர் காலத்தில் தான். அப்போது அவர் பார்க்கும்போது அவ்வளோதான் இருந்துச்சு. அவர் வந்து தான் அந்த அடுத்த பிரகாரத்தை பெருசு பண்ணுறாரு. குலோத்துங்க சோழனுக்கும் உள்ளே போனோம்னா நமக்கு இப்போ இருக்கிற மண்டபம் இருக்குது இல்லையா, அந்த மண்டபம்லாம் ரொம்ப பிற்காலத்துது. அதெல்லாம் நாட்டுக்கோட்டை நகரத்தார் கட்டினது. இது இந்த கொடிமரத்தாண்டு இருக்கிறதெல்லாம் நம்ம நேராக அதோட பழைய கட்டடம் பார்க்கணும்னா அந்த மூலவர் கருவறை மட்டும்தான் பழசு. நம்ம நின்று கும்பிட்றோமே இது எல்லாமே நாட்டுக்கோட்டை நகரத்தார். சுற்றி வரோம் இல்லையா, அதுவும் அவங்களது தான். அவங்க காலத்தில் சோழர் காலத்தில் வந்து கருவறைக்கும் அந்த நான் சொல்கிற அந்த கிளி கோபுரத்துக்கு இடையில ஒரு பெரிய கட்டடம் ஒன்று இருந்திருக்கு. அந்த கட்டடத்தை யார் காலத்தில் மாற்றி கட்டினாங்கன்னு தெரியல. அந்த சோழர் கால ஒரிஜினல் கட்டுமானம் எல்லாமே எடுத்துட்டு இப்போ இருக்கிற ஒரு 150 ஆண்டு பழமையான இந்த நாட்டுக்கோட்டை நகரத்தார் 1903ல் ஒரு கும்பாபிஷேகம் பண்ணாங்க. அப்போ கட்டினதாக சொல்கிறாங்க. அப்போ தான் இந்த இப்போ இருக்கிற இப்போ நம்ம சாமிக்கு நின்று கும்பிட்ற இடமும் அது சுற்றி இருக்கிற நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தூணில் இருக்கிற சிற்பங்கள்லாம் ரொம்ப பிற்காலத்துது, ரொம்ப எளிமையான வடிவம் இருக்கும். அதாவது ஒரு வட்டம் இருக்கும், அந்த வட்டத்தை இப்படி ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க, கட்டமாக இருக்கும், சிற்பங்கள் இருக்காது. நம்ம அந்த புராண கதைகள் சொல்லக்கூடிய அந்த வரிசைகள் எதுவுமே இருக்காது, ரொம்ப ப்ளைனாக இருக்கும். அவங்க வந்து அதை ஏதோ பழசை பிரிச்சுட்டு அது என்ன காரணத்துக்கு அது எப்படி உடஞ்சிருந்ததா பாழடைஞ்சிருந்தான்னு தெரியல, அதை பிரிச்சுட்டு கட்டியிருக்காங்க. இது பிரிச்சுட்டு கட்டினாங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்னா, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கோயிலில் அந்த மூலையில் இருக்கிற துண்டு கல்வெட்டுலேயும் அப்புறம் கோயில் விரிவாக்கம் பண்ணாங்க, சிமெண்ட் ரோடு போட்டாங்க இல்லையா. அப்போ எல்லாத்தையும் உள்ளே இருந்து நோண்டி எடுக்கும்போது ஒரு பெரிய கோயில் கட்டுமான தூண்கள் எல்லாம் வெளியில் வந்து விழுந்தது. ஒரு 20 தூண் இருக்கும். அது நம்ம ஒரு சேது இருக்கார் இல்லையா ஃபோட்டோகிராஃபர், அவர் வந்து அதில் இருந்து ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்புனார்.
ஆமா.
அதில் பார்த்தோம்னா 2 தூணில் கல்வெட்டு இருந்தது. சரி நம்ம கல்வெட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கே போய் பார்த்தோம்னா அது கோயிலோட அந்த வடமேற்கு மூலையில் தென்மேற்கு மூலையில் கொட்டி வச்சுட்டாங்க, அப்படியே கொண்டு போய் கும்பலாக. அதில் போய் எப்படியோ தேடி கண்டுபிடிச்சி அந்த 2 கல்வெட்டையும் படி எடுத்துட்டு அந்த ஒரு ஸ்ட்ரக்சர் ஒன்று பார்த்தோம்னா குறுஞ்சிற்பங்கள் கொண்ட ஒரு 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 மண்டபம் ஒன்று இருந்திருக்கு. அது ஒரே பீஸ் தான் இருக்குது. 3 குறுஞ்சிற்பம் ஒரு ஜான் அளவு தான் இருக்கும்.
ஜான் அளவுக்கு.
அதுக்குள்ளே அழகாக கார்விங்கில் ஒரு சிவனோட ஏதோ ஒரு தோற்றத்து இருக்குது. 3 இருந்தது. அந்த மாதிரி ஒரே கல் தான், கல்வெட்டுலாம் இருக்குது. அதனோட தொடர்ச்சி லெஃப்ட்டும் இல்லை ரைட்டும் இல்லை. இன்னொரு கல்வெட்டு ஒரு ஒரு அந்த அதிஷ்டானத்தில் போகக்கூடிய ஒரு செய்தி வருது. அதுவும் ஒரு பாதி தாங்க, அதாவது ஒரு பீஸ் தான் கிடைக்குது. இன்னொன்று வந்து நகரீஸ்வரமுடைய கோயில் அப்படி கட்டினதா, செம்பியன் மாதேவி கட்டினதா ஒரு செய்தி வர கல்வெட்டு ஒரு துண்டாக இருக்குது. இந்த கல்வெட்டுகள்லாம் இந்த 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 போர்ஷன் இருக்கு இல்லையா, இதெல்லாம் கோயில் எங்கே இருந்துச்சுன்னு கண்டுபிடிக்க முடியல. ஸோ கோயில் ஒரு பழமையான ஒரு கோயிலை மாற்றி இவங்க பின்னாடி கட்டிட்டாங்க. அது அந்த காலத்துல நிறைய அப்படி தான் செஞ்சாங்க. கோயிலுக்கு தொண்டுன்ற பேரில் பழைய ஸ்ட்ரக்சர்லாம் எடுத்துகிட்டு கட்டுவாங்க. கல்வெட்டுகள் எல்லாம் அப்போல்லாம் அவ்வளோ பரிச்சயம் கிடையாது. அதெல்லாம் முக்கியமாக எழுத்துருக்குதா பார்க்குறதெல்லாம் நான் சொல்கிறது 150 வருஷத்துக்கு முன்னாடி. அப்படி போன கோயிலெலாம் திருவண்ணாமலை கோயிலோட அந்த மூலையில் எங்கேயோ ஒரு துண்டு கிடைச்சதுனால நம்மளால் அதை ரிலேட் பண்ணி பார்க்க முடியுது. ஸோ இப்போ இருக்கிற அந்த கிளி கோபுரம், அதுக்கு அவர் அடுத்து ஒரு மண்டபம் இருந்திருக்கும். நான் சொல்கிறது அந்த மண்டபம் தான் பிற்காலத்தில் இடிஞ்சு அதை ஏதோ மாற்றி கட்டியிருக்காங்க. இப்போ இருக்கிற மூலவர் கருவறை, மூலவர் கருவறையும் கூட பிரித்து கட்டினது. நீங்கள் உள்ளே போயிட்டு அந்த சிவன் இருக்கார் இல்லையா, அங்கே பக்கத்தில் இருக்கிற கல்வெட்டு பார்த்தோம்னா ஒரு கல்வெட்டு தலைகீழாக இருக்கும், இன்னொன்று ஒரு பீஸ் மட்டும் இருக்கும் இன்னொரு இடத்துல. கருவறை சொல்கிறோம். அதுவே அது விஜயநகர காலத்துல கூட பிரித்து கட்டியிருக்கலாம். அதனால் அந்த கருவறை தான் ஆரம்ப காலத்தில் கட்டினது. யார் கட்டியிருப்பாங்க அப்படின்றதுல ரெண்டு விதமான கருத்து இருக்குது. ஒன்று வந்து இது பல்லவர் காலத்திலேயே இந்த கோயில் இருந்துச்சு, அல்லது திருவண்ணாமலை பற்றி பதிகமெல்லாம் பாடிட்டாங்க. யார்? ஞானசம்பந்தர், சுந்தரர், சுந்தரர் இல்லை, ஞானசம்பந்தர், திருநாவுக்கரசு, மாணிக்கவாசகர் 3 பேர் காலமே 7ஆம் நூற்றாண்டுலேயே முடிஞ்சிடுதுன்னா இப்போது ஒரு முக்கியமான கோயில் இருந்திருக்குன்னு தெரியுது. கட்டுமானங்கள்ல நமக்கு கிடைக்கல. இந்த கட்டுமானங்களோட வரலாற்றை எடுத்து பார்த்தோம்னா மெக்கன்சின்னு ஒருத்தர் உங்களுக்கு தெரியும், பழங்கால ஐரோப்பியர். அவர் வந்து இந்த சுவடிகள் எல்லாம் திரட்டி ஒரு கலெக்ஷன் வச்சுங்கிறாரு. அந்த மெக்கன்சியோட குறிப்புகளில் அவர் வந்து 1809லேருந்து 19 வரைக்கும் அவர் வந்து பார்த்துட்டு இல்லை அவரோட பணியாட்களை அனுப்பி அந்த கோயிலில் இருக்கிற ஒரு 10 கல்வெட்டு அவர் வந்து படி எடுத்திருக்காரு. அதாவது தொல்லியல் துறைன்னு ஆரம்பிக்கிறதுக்கு 100 வருஷத்துக்கு முன்னாடி.
முன்னாடி.
தொல்லியல் துறை கல்வெட்டுகள் பிரிவு ஆரம்பிக்கிறதெல்லாம் 880க்கு பிறகு.
80.
அதுக்கும் 60-70 வருஷத்துக்கு முன்னாடியே இவர் வந்து இந்த நிறைய கோயில் எடுத்திருக்காரு. அவரோட கலெக்ஷன் நீங்கள் சென்னையில் பார்க்கலாம். அதில் திருவண்ணாமலை கோயிலில் அப்போல்லாம் வந்து இந்த மை போட்டு எடுக்கிறது இல்லை, அப்படியே கண்ணில் அப்படியே படிக்கிறது, ஐ ரீடிங் சொல்லுவாங்க. பார்த்தாவே எழுத்துலாம் தெரியும். இப்போ தான் புரிஞ்சு போச்சு, அப்போலாம் நல்லா தெரிஞ்சிருக்கும் பொழுது அதான் கையில் அப்படியே எழுதிக்குவாங்க. அப்படி எழுதின ஒரு கல்வெட்டு வந்து விஜய நந்தி விக்ரம பர்மர்க்குன்னு ஒரு கல்வெட்டு வருது. நந்தின்னா பல்லவ மன்னனோட ஒரு கல்வெட்டு. அவர் பதிவு பண்ணியிருக்காரு 809க்கு பிறகு. 1902ல் இந்திய தொல்லியல் துறை ASI வந்து பதிவு பண்ணும்போது அந்த கல்வெட்டு இல்லை. அதனால் அந்த கல்வெட்டு இல்லாததுனால இது பல்லவர் கால கோயிலுன்னு கிளைம் பண்ணக்கூடிய ஒரு பெரிய சான்ஸ் போயிடுச்சு நமக்கு. நான் சொன்ன இந்த மாதிரியான அந்த கட்டுமானங்களை மாற்றி தான் சொன்னேன் இல்லையா, அதில் பல்லவர் கால கட்டுமானம்னு ஒன்று இருந்திருக்கு. ஏன்னா விஜய நந்திவர்மனோட காலம் இருக்குது. நந்திவர்மன்னா 880. அவர் கல்வெட்டு இல்லாததுனால அது வந்து அந்த பல்லவர்களுக்கான அந்த கிளைம் இல்லாமல் சோழர்களுக்கு போகுது. ஆதித்ய சோழன் கல்வெட்டு 875க்கு பிறகு இதுதான் அதிகபட்சம் கிடைக்கிறது.
ரீசெண்டா எடுத்தீங்க அந்த கல்வெட்டு.
இவர் எடுத்தார் பாருங்க, நம்ம இவர் ராஜ பன்னீர்செல்வம் எடுத்தது.
ஆமா.
ஏற்கனவே ஒன்று இருக்குது. ஆதித்ய சோழன் காலத்தில் ஒரு கல்வெட்டு அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க. ராஜ பன்னீர்செல்வம் காலத்தில் ஒரு, அது கூட பார்த்தீங்கன்னா தெரியும், துண்டு கல்வெட்டு எங்கே வந்து எடுத்தார் அவர். இன்னொன்று, அந்த மகிழ மரத்தை சுற்றி நீங்கள் சுற்றி வந்தீங்கன்னாவே கல்வெட்டு கீழெல்லாம் இருக்கும். மகிழ மரம் இருக்கு இல்லையா, அங்கேருந்து நீங்கள் கோயிலை அப்படி சுற்றி வந்தால் சோழ கால கல்வெட்டுலாம் கீழே பாவி இருப்பாங்க. இதில் அந்த கல்லுங்களோட கல்லுங்களோட நடுவில் ஒரு கல்வெட்டு வரும். அப்படின்னா பிரித்து எடுத்திருக்காங்க. ஏதோ ஒரு பார்ட், ஒரு மெயின் போர்ஷன் அதுலேருந்து போயிடுச்சு. அந்த கல்வெட்டு படி பார்த்தோம்னா இது சோழ காலத்தில் ஆதித்யன் காலத்திலேயே இது கட்டப்பட்டதாக சொல்லலாம். ஸோ இப்போ நம்ம இப்படி ரோட்டில் வந்தோம்னா பல்லவர் காலத்திலேயே கட்டியிருக்காங்க, அதனோட கட்டுமானங்கள் கிடைக்கல. ஆதித்ய சோழன் காலத்தில் மூலவர் கருவறை அந்த மாதிரி ஒரு ரொம்ப சிறிய பகுதியாக இருந்திருக்கு. அதன் பிறகு ராஜராஜன், ராஜேந்திர சோழன் இவங்களெல்லாம் தானங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. நமக்கு கிடைக்கிற தகவலின்படி குலோத்துங்கன் காலத்தில் தான் அந்த கிளி கோபுரம் வருது. குலோத்துங்கன் காலம்னா 12ஆம் நூற்றாண்டு அப்படி வச்சுக்கலாம். அப்புறம் 14ஆம் நூற்றாண்டில் வல்லாள மகாராஜா காலத்தில் அதுக்கு அடுத்த என்க்ளோஷர் வருது. அதன் பிறகு விஜயநகர காலத்தில் இந்த இப்போ இருக்கிற இந்த கடைசியாக இருக்கிற 4 கோபுரம் இருக்கு இல்லையா, அதில் ராஜகோபுரம் மட்டும்தான் இவருக்கு சொல்கிறோம். திருமஞ்சன கோபுரம் விஜயநகர கட்டுமானம் தான், அது யார் கட்டினாங்கன்னு இல்லை. அம்மணியம்மன் கோபுரமும் விஜயநகர கட்டுமானம் தான். அந்த அம்மா கட்டினதுன்னு சொல்கிறது வந்து அது அது எந்த அளவுக்கு வரலாற்று உண்மைன்னு எனக்கு தெரியல. கீழே இருக்கிற கல்லாரம்னு சொல்லுவாங்கல்ல, கல் பகுதி இருக்குல்ல, அது வந்து அவங்க கட்டல, அது விஜயநகர காலத்துது. ஏன்னா அதில் கல்வெட்டுலாம் இருக்குது. அதுக்கு மேலே இருக்கிற அந்த சுதை பகுதி இருக்கு இல்லையா, சுவர் பகுதி, அதை அவங்க கட்டியிருக்கலாம், இல்லது அதுக்கான ஏதாவது முயற்சிகள் அவங்களுக்கு பண்ணியிருக்கலாம். அவங்க காலத்துக்கும் இந்த விஜயநகர காலத்துக்கும் ஒரு 200 வருஷம் வித்தியாசம் வர்றதுனால அது சாத்தியமானு நமக்கு யோசனை இருக்குது. பேகோபுரன்றதுக்கு சரியான வரலாற்று தகவல் இல்லை. ஆனால் விஜயநகர கட்டுமானம் ஸ்டைலிஸ்டிக் பார்த்தோம்னா அது விஜயநகர கட்டுமானம். ஸோ விஜயநகர கட்டுமானம், அதுக்கப்புறம் நாயக்கர், விஜயநகர பீரியடுக்கு முடிஞ்சு வர நாயக்கர், சிவப்ப நாயக்கர்லாம் நாயக்கர் வம்சத்தில் வருவாங்க. அவர் தான் முடிக்கிறாரு, அந்த ராஜகோபுரத்தை முடிக்கிறாரு. அதுக்கு பிறகு வந்து நிறைய இங்கே சிற்றரசர்கள் மாதிரி இருப்பாங்க இல்லையா, ஜமீன்தார்கள், வேட்டவலம் ஜமீன், நிறைய பேர் அந்த மாதிரி இருக்கிறவங்களும் நிறைய தானம் பண்ணியிருக்காங்க. கடைசியாக நாட்டுக்கோட்டை நகரத்தார் நிறைய திருப்பணிகள் அவங்களுக்கு தான். இப்போ பார்க்குற பெரிய ஸ்ட்ரக்சர், இப்போ இருக்கிற ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, அந்த மண்டபம் HRNC office இருக்குது, அதெல்லாம் நகரத்தார் மண்டபம் தான். அதன் பிறகு இந்த நகரத்தார்னே இது ஏதோ பூஜை மண்டபம்னு சொல்லுவாங்க, ஒரு ஓவியங்கள்லாம் இருக்குது பாருங்கள், மகிழ மரத்துக்கு மேற்கே இருக்குது அது, அந்த மண்டபம். அது மாதிரி நிறைய மண்டபங்கள் எல்லாம் பிற்காலத்துது.
இந்த கோயிலில் இன்னும் நிறைய சிறப்புகள் என்னன்னா, கோயிலில் ஓவியம் நிறைய இருக்குது. விஜயநகர காலத்து ஓவியமே நமக்கு இந்த இரண்டாம் பிரகாரம் அந்த மேல் தளத்தில் முழுக்க இருக்குது, ராஜகோபுரத்தில் இருக்குது, திருமஞ்சன கோபுரம் இருக்குது. இப்போ அந்த யானை இருந்துச்சு இல்லையா, புறவி மண்டபம்னு சொல்லுவாங்களா, அதுக்கு மேல் விதானத்தில் இருக்குது. அதில் நிறைய ஓவியங்கள் இருந்திருக்கு, நிறைய சிற்பங்கள், 500க்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள், பெரிய பிரகாரங்கள். இதை விட ரொம்ப முக்கியமாக என்னென்னா, நிறைய கோயிலுங்களில் ஒரு பார்ட்டு நல்லா பண்ணுவாங்க, ஒரு பார்ட்டை விட்டுடுவாங்க, கம்ப்ளீட் பண்ண மாட்டாங்க. திருவண்ணாமலையில் அது வந்து ஒரு ஒரு பூர்ணத்துவம், முழுமையான கோபுரம். அதனால தான் அந்த அழகு வந்து எப்படி பார்த்தாலும் நமக்கு தெரியுது. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த பக்கம் இருக்கிற ஆதி திருவரங்கம் பார்த்தா நல்லா இருக்க மாதிரி, கிட்ட போனோம்னா அந்த தூண்கள் எல்லாம் அன்ஃபினிஷ்டாக இருக்கும். அதே போல் இதுலேயும் இருக்கும். திருக்கோயிலூர் கோயில்லையும் பார்த்தோம்னா ரொம்ப அன்ஃபினிஷ்டு தூண்கள்லாம் இருக்கும். திருவண்ணாமலை வந்து ஒரு ஒரு ஆர்கிடெக்சர், கிராண்ட் ஆர்கிடெக்சர்னு சொல்லுவாங்க. கம்ப்ளீட்டாக அழகு பண்ணியிருப்பாங்க. அது எங்கேருந்து எப்படி கோயிலை பார்த்தாலும் அந்த கோயில் நல்லா தான் இருக்கும். பிற்காலத்தில் கட்டினவங்க அப்படி தான் கட்டியிருக்காங்க. அந்த கோயிலோட அந்த அழகு தான் வந்து இன்னைக்கு இருக்கிற மக்களுக்கு ஒரு பெரிய உற்சாகமாக உள்ளே வர்றதுக்கு காரணம். ஆனால் அந்த அழகுக்கு அதுக்கு பின்னாடி ஒரு ஆகமம் விதி இருக்குது, ஒரு கணக்கு இருக்குது, ஒரு சிற்பக்கலை, கட்டடக்கலை நுணுக்கம் இருக்குது. அந்த நுணுக்கம்லாம் இல்லைன்னா அந்த கோயில் அழகாக இருக்காது. அது விகாரசமாக ஒரு மாதிரி விகாரமாக இருக்கும். அதெல்லாம் ரொம்ப நேர்த்தி, அதில் எல்லாத்துலேயும் அதில் மாஸ்டர்னு சொல்லலாம். இப்போ ஒரு திராவிட கட்டடக்கலை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு கூறுகள் இருக்கு இல்லையா, ராஜகோபுரம், ஆயிரங்கால் மண்டபம், மதில் சுவர் அப்படின்றதுக்கு இது எல்லாத்துக்கும் ஃபைன் எக்ஸாம்பிள் திருவண்ணாமலை. அந்த ராஜகோபுரம் அப்படின்றது இன்றைக்கும் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு உயரமான கோபுரம், இதுதான் உயரமான கோபுரமே தமிழ்நாட்டில். இதுக்கு பிறகு 1986 தானே நமக்கு இது கட்டினாங்க ஸ்ரீரங்கம் கோபுரம்.
ஸ்ரீரங்கம்.
அது வரைக்கும் தமிழ்நாட்டில் 400 வருஷம், 400 வருஷம் இல்லை, ஆமாம் 600 வருஷம் இதுதான் உயரமான கோபுரம். இதுக்கு முன்னாடி தஞ்சை பெரிய கோயில் 216 அடி, இது 217 அடி. ஸோ 600 ஆண்டுகளாக உயரமான கோபுரமாக இப்போ இது 400 ஆண்டுகளாக இதுதான் இருந்துகிட்ருக்கு. அதனால் முழுமையான ஒரு கோயில், முழுமையான கட்டடக்கலை, சிற்பக்கலை, அதனோட விஷயங்கள் எல்லாமே அடங்கினதுனாலையும் இதுக்கு சிறப்பு உண்டு. பார்க்குறவங்க யாருக்கும் அந்த பார்வை இல்லை. ஆனால் உள்ளே வராங்க, ஃபோட்டோ எடுப்பாங்களோ வழியோ, இதில் இவ்வளோ அழகு இருக்குது, இந்த இந்த விஷயங்களால தான் இது வந்து நமக்கு அழகாக கண்ணுக்கு தெரியுதுங்கிறதுக்கு ஒரு பெரிய சயின்ஸ் பின்னாடி இருக்குது. இப்போ நீங்கள் எந்த ஒரு கோயிலையும் அதை அழகு பார்க்குறோம்னா அது அந்த வடிவமைப்பு கொண்டு வரதுன்றது ரொம்ப சாத்தியமான விஷயம். அந்த வேலையை செஞ்சுருக்காங்க. இவ்வளோ பெரிய கோயில் கட்டும்போது அதனோட உயரம், நீளம், அகலம் எல்லாமே பர்ஃபெக்டாக அமைகிற ஒரு கோயிலில் இந்த ஒரு கோயில் உண்டு.
மகிழ்ச்சி சார். இப்போ இந்த கிருஷ்ணதேவராயருடைய கல்வெட்டுகள் வந்து நம்ம ராஜகோபுரத்தில் இருக்குன்னு இப்போயும் இருக்கு.